Magale En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் பரஞ்சோதி, அபிராமி எல்லாரும் உட்காந்து இன்னும் சின்ன தம்பியும் துளசியும் வரலையே அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து கோமதி, சூடாமணி எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் போனாங்க, எங்கே ஓடி போனாங்களோ அப்படி இப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அபிராமி ரொம்ப கோபமாக பேசினாலும் இப்போ என்ன ஆச்சுன்னு விசாரிக்க சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பரஞ்சோதி வந்து நீ வந்து துளசியோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி வந்து வந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. சரி சும்மா தான் விசாரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசி வச்சிடுறாங்கன்னு வச்சுங்களேன். மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே சின்ன தம்பியும் துளசியும் தான் காட்டுறாங்க. அவங்க காட்டில் இருக்காங்க. இப்போ துளசி பசிக்குதுன்னு சொன்னதுமே இப்போ சின்ன தம்பி அப்படி ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்க்க போகிறாங்க. அங்கே பார்த்தா சாமி கிட்ட அப்போ தான் வந்து பூஜைலாம் செஞ்சுட்டு போனதுனால சாப்பாட்டு பொருள்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் பார்த்ததுமே அவங்க சாமிக்கு படைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி இவர் தான் ஏற்கனவே முத்து இறந்து போனக்கப்ப அப்போ வந்து சாமி கிட்ட வரமாட்டேன் பேச மாட்டேன்லாம் சொல்லிட்டு போயிருந்தார்ல. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ துளசிக்கு பசிக்குதுங்கிறனால அதெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. வரும்போது ஒரு புடவை அங்கே இருக்குல்ல, அதையும் வந்து ப படை சாமிக்கு படைச்சதையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இங்கே வந்து அதை வந்து துளசிக்கு வந்து இதெல்லாம் சா நெருப்பில் சுட்டு இது மாதிரிலாம் கொடுக்குறாரு, சாப்பிட்றாங்க. அப்புறம் தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தரையெல்லாம் படுக்கக்கூடாது, தரையில் படுத்தீங்கன்னா பூச்சிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. இடையில ரவுடிங்கெல்லாம் காட்டுறாங்க. என்ன அதில் பெரிய பெரிய போரிங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு சில நேரத்தில் சீரியலில் நடக்கும்போது சரியான எரிச்சல் வருது. இந்த கதை வந்து போன வாரத்தில் ப்ரொமோவில் வந்தது. இந்த கதை இன்னுமே முடிச்ச பாடு இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளார போய் ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னாவே பொதுவாக இந்த காட்டுக்குள்ளார கடலுக்குள்ளார அப்படி இப்படின்லாம் போய் ஷூட்டிங் எடுத்தாங்க அப்படின்னாவே அது கொஞ்சம் ஒரு வார கணக்கில் ஓட்டிடுவாங்க. இதெல்லாம் நிறைய சீரியலில் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி தான் இந்த சீரியலில் பார்த்தோம்னா இன்றைக்கான கதையை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தா துளசி சாப்பிட்டு தூங்குன்னு சொல்லும்போது அந்த புடவை எடுத்து வந்தார்ல சாமி கிட்ட இருந்து, அதை வச்சு ஒரு ஜுஜு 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 மாதிரி கட்டி கொடுக்குறது. அதாவது என்ன சொல்கிறது, தூக்குரட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தொட்டில் தொட்டில் குழந்தைங்க போடுற தொட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி தொட்டு தொட்டில் மாதிரி கட்டி கொடுத்து அதில் போட்டு வந்து தூக்க வைப்பார். ஏன்னா நம்ம சின்ன தம்பி சின்ன தம்பியாக தானே இருந்துட்டு இருக்காரு. சின்ன தம்பி படத்தில் பிரபு செய்வார்ல குஷ்புக்கு, அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் தான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சின்ன தம்பியோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட Nachiyar ஐ பற்றி பேசுகிறாங்க. அவங்க அப்படியே அதிர்ச்சியாக வராங்க. அந்த வீட்டில் வந்து ராஜாவாக வாழ வேண்டிய வேலைக்காரனாக வாழ்கிறான். சா கருப்பு சாமி எப்படியாவது தாயை பிள்ளையை அடையாளம் காட்டி சேர்த்து வச்சிருப்பான்னு சொல்லி அவங்க அம்மாவை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அடுத்த வாரம் கதை அப்படின்னு சொல்லி இன்றைக்கான கதையை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்து ப்ரொமோ எப்படி வருதுங்கிறத வச்சு ப்ரொமோ சூப்பராக தான் ப்ரொமோ தான் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்த மாதிரி நடந்த விஷயம்லாம் சொல்ல போகிறாங்க. அபிராமி வந்து சூப்பராக அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா சிவகாமியும் அதே நேரத்தில் அவங்களாம் வந்து வெளியூர் போயிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த பவானியோட வேலை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஆனால் அடுத்த வாரத்துக்கான கதையில் ச கண்டிப்பாக செம பெரிய ட்விஸ்ட்டாக என்ன இருக்குன்னா அந்த போலீஸ்கார அம்மா ஏதாவது வந்து செம பெரிய ஒரு ட்விஸ்ட் அடுத்த கட்டமாக இந்த கேஸில் ஏதாவது கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத அடுத்து தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.